நீ போ, போயிட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஒரு கோழி ஒரு ஆடு மித்ததும் இஷ்டம் போல நீ கொண்டு வா. ஏன்னா முனீஸ்வர சாமி பாரு, அந்த சாமிக்கு வந்து நீ எவ்வளவு தூரம் குடிக்கியோ அவ்வளவு தூரம் நீ வந்து நல்லா இருப்ப. இப்போ குடி வாழ கோயில் வாழ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிகரா நீ நடந்துக்கோ. நான் வந்து தியானம் பண்ணணும். நான் 4-5 நாளா ஒரே விரதம் உனக்காண்டியே நான் இருந்திருக்கேன். விடிய விடிய நான் வந்து உனக்கு பூஜை செய்ய போறேன். நீ போற கும்பிட்டது போதும், நீ எந்திரிச்சு போ. போ, நல்லா இரு, நல்லா இரு. அடுத்து நான் வந்து தியானம் பண்ண போறேன்.
சாமி சாமி சாமி, எல்லாரும் போயிட்டாங்க, இந்தாங்க பணம், சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னடா கொண்டா, விடிய காலத்துல இருந்து ஜனங்க போகுதா என்ன? எப்ப பாரு எனக்கு அது வருமா சாமி, இது வருமா சாமி, குறி கேட்டு கேட்டு என்ன செய்ய போறேன், உழைச்சு திங்க மாட்டேங்காங்க. அடுத்தவனுக்குள்ளதை எப்படி புடுங்கலாம்னு சொல்லிட்டே இருக்காங்க. நீ பணத்தை கொண்டா, சீக்கிரம் கொண்டா, பணத்தை கொண்டா, சாப்பிடுவோம். கொண்டா கொண்டா.
இந்தாங்க சாமி.
அப்பா வயிறு பசி தாங்க முடியலப்பா.
சாமி திரும்ப போன பாருங்க.
என்னடா
சாமி சாமி, செருப்பு விட்டுட்டு போயிட்டாங்கன்னு போட வந்தாங்க, அவ்வளவுதான்.
அப்படியா? நான் நினைச்சேன் வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். சரிப்பா, நான் சாப்பிடுறேன். என்ன செய்யறது, சாமி வேஷம் போடுறதுன்னா அவ்வளவு லேசு விஷயம் கிடையாது. முதல் முடக்காத ஒரு வியாபாரம் தான், அதனால ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் வந்து கடு கஷ்டமா இருக்கு, பட்டினி பசியுமா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. சே, சேலை எவ்வளவு நல்லா இருக்கு. மறுபடியும் இந்த மாதிரி சேலை காவி கீவியுமா உடுத்த வேண்டியிருக்கு. குறுக்கெல்லாம் வலிக்குது. ஒரு குஷன் சேர்ல இருக்க முடியுதா? உங்களுக்காண்டி என்னெல்லாம் வேஷம் போட வேண்டிய இருக்குதப்பா. சே, ஒரு வெள்ளி சேவை வரவிட மாட்டேங்காங்க. குறி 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 குறின்னு கேட்டுட்டே இருக்காங்க. என்ன பண்றது? நானும்
சாமி இதெல்லாம் எதுக்கு சாமி, நிறைய வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு போயிருக்கலாம். எதுக்கு இந்த சாமி கிட்ட போய்?
ஐயோ, அதை ஏன் கேக்குற? நானும் தான் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன். சித்தாள் வேலைக்கு போய் பார்த்தேன், நடுவ நடலுக்கு போய் பார்த்தேன், மாவரைச்சி வித்து பார்த்தேன், தையல் தைக்கலாம்னு தச்சு பார்த்தேன். எந்த வேலையிலையும் சல்லி பைசா சேர்ற மாதிரி இல்ல. அடிப்படை செலவுக்கு கூட வரல. கடைசியில பார்த்தேன், இதான் நல்லது. எல்லாரும் எத்தனை எத்தனை சாமியெல்லாமோ போட்டுட்டாங்க. இந்த முனீஸ்வர சாமிங்கிறது வந்து ஒருத்தருமே போடவே இல்லை.
அதனாலதான் சரி நம்மளாவது இந்த முனீஸ்வர சாமி போட்டுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். கேட்டையா? இப்ப இதுல என்னன்னா நமக்கு நல்ல வருமானம். ஆடு நிறைய வருது, ஆட்டுக்கடை வச்சேன். கோழி நிறைய வருது, கோழி கடை வச்சேன். முட்டை நிறைய வந்தது, முட்டை கடை வச்சேன். வியாபாரம் ஒரு பக்கத்துல நல்லா இதா இருக்கு. சில்லறையோ செம சில்லறை. முட்டா பையங்க இருக்கிறது வரைக்கும் நமக்கு நல்ல யோகம் தானே. ஏன் இதெல்லாம் தாங்கணும்? சாமின்னு சொன்னா அன்னைக்கு வந்து கால்ல விழுந்துருந்தானா?
கரெக்டா சொன்னீங்க சாமி. ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
சாமி சாமி வந்து எல்லாமே கிடைச்சிருமோ?
சாமின்னு சொன்னா எல்லாமே ஒரு வேஷம் தான். எல்லாமே வேஷம் போடுறவங்களுக்கு தானே நிறையா. அதனாலதான் சரி.
எவ்வளவு நேரம் சாமி விரதம் இருந்தீங்க?
விரதம் அவனுக்காண்டி ஒரு வாரம் விரதம் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா என்னால ஒரு வாரம் இருக்க முடியுமா? 2 மணி நேரம் கூட இருக்க முடியாது. இவ்வளவுதானே இருந்ததே பெரிய விஷயமாச்சே. யார் வராங்க பாரு, யார் வராங்க பாரு, சீக்கிரம் பாரு.
சாமி சாமி ஆள் வராங்க உங்களுக்கு வேண்டதுக்கு. சாமி பழத்தை ஓரம் வைங்க.
என்ன சொன்னீங்க?
பழத்தை ஓரம் வைங்க சாமி, வந்துட்டு இருக்காங்க சாமி, அதை ஓரம் வைங்க.
நான் ஓரத்துல வச்சுட்டோம்ல அப்படியே. நான் அதெல்லாம் நான் எச்சரிக்கையா இருப்போம்ல. சரி, நான் தியானம் பண்ணுங்க. அவ யாராவது வந்தா வெயிட் பண்ண சொல்லு, சாமி தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லு.
சாமி சாமிய பாக்கணும்பா. அவங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறமா தான் வருவாங்க. போயிட்டு வாங்கப்பா, கொஞ்ச நேரம் இல்லைங்க, அப்பதான் வருவாங்க.
நிக்கனா போயிட்டானா?
நிக்காங்க சாமி.
நாளைக்கு வரும்போது காணிக்கையோட வர சொல்லு.
ம்.
ம்.
தம்பி, நாளைக்கு வரும்போது காணிக்கை எடுத்துட்டு வந்துருங்க. கண்டிப்பா வேண்டது கண்டிப்பா நடக்கும். சாமி போயிட்டாங்க சாமி, எங்க காணிக்கை
இன்னும் போயிட்டாங்களா? கொஞ்ச நேரம் படுக்கலாமா? இது எல்லாத்தையும் அகத்து போட்டு. இதெல்லாம் என்ன சேலை நமக்கு வந்த இது. சரி, எப்படியோ நம்ம கஜானா வந்து நல்லபடியா நிறைஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. இப்ப வந்து அங்கிட்டு ஒரு 4 பிளாட் வாங்கியாச்சு. இங்க இந்த சைடுல ஒரு 2 வீடு வாங்கி போட்டாச்சு. ஒரு 2 தோப்புக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். அதை கூடி சீக்கிரம் வந்து நம்ம வந்து முடிச்சிடணும். இது வந்து வெளியில வந்து லீக் அவுட் ஆகக்கூடாது. ரொம்ப சீக்கிரட்டா நடக்கணும். எனக்கு வந்து வேலைக்காரனும் சரியில்லை, சீடனும் சரியில்லை.
சாமி, நான் என்ன புசுக்கணிய சொல்லிட்டீங்க இப்படி?
வேற என்ன? நீ ஏதாவது ஒரு எச்சரிக்கையா இருக்கியா? நீ ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா சொல்லுதியா? ஒரு ஐடியாவது நீ சொல்ல மாட்டேங்கிய.
இப்படின்னா நான் என்ன பண்றது சொல்லு பாக்கலாம்.
சாமி, நீங்க எத்தனை நாள் விரதம் இருந்திருக்கீங்க?
நான் வந்து விரதமே இருந்தது கிடையாது. அங்க தனியா ஒரு ரூம் வச்சிருக்கேன். அந்த ரூம்ல சிக்கன் பிரியாணி, முட்டை, காடை, கௌதாரின்னு எல்லாம் கொண்டு வந்து அங்க வச்சிருப்பாங்க. அந்தால நான் வந்து கதவை அடைச்சிட்டு உள்ள பத்திய பொருத்தி வச்சிருவேன். இது சாப்பிடுவேன்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா போ, இதெல்லாம் ரொம்ப ரெக்டம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து அப்பனா தான் நம்ம கெச்சிதமா தளராம இருக்க முடியும். குறி கேட்டுக்கிட்டே இருக்கானே, நம்ம எவ்வளவுதான் சொல்றது? தெரிஞ்சதெல்லாம் என்ன சொன்னாலும் ஆமா சர்வ சொல்றானே. நம்ம வந்து என்ன பண்றது?
அதுவும் சரிதான் சாமி, நீங்க சொன்னதுலயும் ஒரு உண்மை இருக்கு. ஆனா நீங்க ஏன் சாமி ஏமாத்திட்டீங்க?
குறுக்கு வலிக்கு நான் ஏமாத்தலையே. ஏமாறு நான் சொல்லுவதை அவன் நம்புதான். நான் என்னத்த எங்க போய் ஏமாத்துவேன்? காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் நீட்டி இருந்துக்கிடுவோம். அப்பா, நான் என்னத்த ஏமாத்துவேன்? ஒரு ஏமாத்தமும் இல்லையே.
சரி சாமி, என்ன பிசினஸ்ல அப்படி போகுது? சாமியார் இருக்கிறது நல்லா சம்பாதிக்கிறீங்களா?
எந்த பிசினஸ்லயுமே இந்த அளவுக்கு வருமானம் கிடையாதப்பா. இது வந்து முதல் போடாத வியாபாரம். இதுல வந்து நஷ்டம்னே கிடையாது. டெய்லி எப்படியும் எனக்கு அடிப்படை செலவுக்கு வந்து கிடைச்சிரும். ஒரு 1000மோ 2000மோ போதும். நல்ல தாராளமா நான் செலவு பண்ணிட்டு எனக்கு ஒரு மிச்சமும் வருது. வாரத்துக்கு ஒருக்கா உண்டியல தட்டுனாலே அதை வெளியில சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு. இங்க பாரு, வாரது போறதெல்லாம் வந்து மகளுக்கு சீமந்தம், அது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டிக்கு ஒரு வளையல கொண்டாந்து வந்து கையில வேற மாட்டி சாப்பாடு போக டெய்லி ஒரு ஒரு 10 ரூபா போட்டுக்கலாமா?
என்ன சாமி சொல்றீங்க? ஒரு 10 ரூபாயா?
ஒரு நாளைக்கு நீ இங்க என்ன செய்த? யாராவது வாராங்களான்னு தானே பாக்க, வேற வேற.
ஐயோ, சரி சாமி, எனக்கு
ஏய், நாளைக்கு சாப்பாட்டுக்கே எவ்வளவு ரூபா ஆகும் தெரியுமா? உனக்கு பாத்ரூம்ல இருந்து படுக்க பாயில இருந்து எல்லாமே கொடுக்க, ரூம் வாடகையே எவ்வளவு வரும்? அது போக வந்து உனக்கு மிச்சம் 10 ரூபா வருது. அதை நீ கணக்கு பாரு.
சாமி, நீங்க ரூமே குடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பக்கத்துல இங்க கொசு கடியால எனக்கு தூங்கவே முடியல என்னால. ஒரு ஃபேனாவது மேல வைங்க.
எவ்வளவு பேர் பத்தி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த பத்தியை கொண்டு வந்து பொறுத்தனாலே கொசு எல்லாம் தன்னாக்குல போயிருப்பாப்பா. நயம் பத்தின்னு சொல்லி எந்த பத்தி இருக்குது? எல்லாமே கொசு கொசு வரட்டி தான் இருக்குது.
சாமி, கொசு கடி தாங்கல.
இந்த பாரு, இந்த குறைகள் எல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பக்கத்து வீட்டுக்காரங்க சாமி சொல்லுவான் இந்த குறையெல்லாம்.
வாரம் யார் சொல்லுவாங்க?
பக்கத்து வீட்டுக்காரங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் நம்ம சீக்ரெட் யாருக்குமே தெரியாதே.
அவர் ஒரு பிரச்சனை. சாமி சாமி திரும்ப அழுவாங்க.
சொல்லிடு, இப்போ சாமி வந்து தியானத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிருப்பா.
ஆ.
அரே.
சரி.
தம்பி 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 தம்பி, இப்போதைக்கு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறமா தான் வருவாங்களா? ஆமா தம்பி, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
நாளைக்கு வந்து நிறைய ஆட்கள் வருது. இந்த ஆட்களுக்கெல்லாம் வந்து அருள்வாக்கு புரிய வேண்டியது இருக்கு. முனீஸ்வர சாமி வந்து இப்ப மலையேறிட்டாருன்னு சொல்லிடு. எனக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு.
சிக்கன் பிரியாணி சாப்பிடுறதுக்கா?
ஆமா, டயர்டா இருக்கு. நல்லா வெந்நி வச்சு அழகா குளிச்சுட்டு, நல்லா ஒரு ஆட்டுக்கால் சூப்பு குடிச்சிட்டு, அந்தால போய் வந்து ஏசிய போட்டு போய் படுக்கணும். போய் படுத்தாச்சு அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். நாளைக்கு விடிய காலம் எந்திரிச்சு அருள்வாக்கு வச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து இந்த வேஷத்தெல்லாம் கலைச்சிடலாமா?
சாமி இருங்க, இப்பதானே எல்லாரும் வருவாங்க, அதுக்குள்ள நீங்க போற.
ஏய், இன்னுமே வந்தாலும் தாங்காது. இன்னுமே வந்து வந்தா தாங்காது. அத வந்து
இப்ப நீங்க சாமியா வேற யாராவதா?
ஏ, பாக்குறவங்களுக்கு தாண்டா நான் சாமி. நான் சாமியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் வந்து மனுஷன்தான். சாமி அப்படின்னா கையில வந்து ஒரு சூடத்தை பொருத்தி வைங்க. சாமி சூடம் எரிஞ்சு அது அப்படி தணிந்த வரைக்கும் கையில வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கதான் சாமி. ஆச்சா?
அப்பனா கல்லுக்கு மேல சாமி
உருட்டக்கூடாது சாமின்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, அப்பனா ரோபோட் எல்லாம் வைக்குமே, ரோபோட்.
அப்படி நான் வந்து சாமியா இருந்தேன் அப்படின்னா ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய அவ்வளவு பேஷண்டையுமே வந்து குணப்படுத்தி வெளியில கொண்டு வந்துருவேன். ஆச்சா? எவ்வளவு இது வருது, என்னெல்லாம் வருது, பூகம்பம் வருது, எல்லாமே வந்து அப்படி கைய காமிச்சாச்சுன்னா உடனே நிக்கணுமே. அந்த மாதிரி சக்தி எல்லாம் கிடையாதே. நம்ம அந்த மாதிரி பூகம்பம் வந்ததுன்னா நானே பயந்து போய் ஒளிஞ்சுக்கிடுவேனே. சீடனே, நீங்க என்னமெல்லாமோ கேட்டீங்க, நான் ஆதங்கத்துல என் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தேனே, நீ என்ன கேட்டாய்?
சாமி, நீங்க ஒரு உண்மையா இருக்கீங்களா? சாமிங்கிறது நிஜமானதா? நம்ம நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கிற ஒரு விடை.
சாமி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு. அத வந்து இவங்க வந்து மிகப்படுத்தி நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆச்சா? இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது, நம்ம வந்து மாட்டிக்குவோம். சாமி இருக்கு இல்ல, இந்த விமர்சனம் நமக்கு இருக்கு. சாமி கும்பிடணும்னவன் கும்பிட்டுட்டு போறான், சாமி இல்லைன்னு சொல்றவன் இல்லாம போயிட்டு போறான். நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே. வேண்டாத பிரச்சனைக்கெல்லாம் நம்ம போக கூடாது இல்லையா?
சரியா சொன்னீங்க சாமி. சாமி சாமி, நீங்க
அந்த தண்ணியே கூட தாகம் தாங்க முடியலையே. கேள்வி மேல கேள்வி கேட்க பக்தர்களே பரவாயில்ல போல இருக்கு. சீடனே ரொம்ப அநியாயமா கேள்வி கேட்டு தொண்டை தண்ணிய வத்த வைக்காத.
அப்பா அப்பா, எனக்கே இந்த தளர்வா இருக்கு.
சாமி, மிச்சர் சாப்பிடுறீங்களா?
ஏய், இப்போ மிச்சர்லாம் சாப்பிட முடியாதப்பா. காஸ்ட்லியான ஐட்டமா இருந்தா தான் சாப்பிடணும்.
அடப்பாவீங்களா, என்ன சொல்றீங்க? இங்க 10 ரூபாய்க்கு நம்மளுக்கு முடியலையா? எவ்வளவு வந்து போட மாட்டேங்கிறாங்க.
வேப்பலை மாத்தி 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 ரொம்ப கஷ்டமா போச்சு.
அத சாப்பிடுங்க சாமி, அதான் சாமி உங்களுக்கு ஸ்நாக்ஸ்.
சரி சாமி, வேப்பலையா? வேப்பலை தின்னு தின்னு வாயெல்லாம் கசக்குதப்பா. இதுக்கு மேல வந்து ஆக்டிங் பண்ண முடியாதப்பா, கடும் கஷ்டம்.
சரி சாமி, சரி வேற ஏதாவது பேச விரும்புறீங்களா? இல்லைன்னா போதுமா?
மூச்ச வாங்காதப்பா பக்தா, மூச்செல்லாம் வாங்காத.
மூச்சை ஏன் சாமி, நான் ஏன் வாங்க போறேன்?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் கஷ்டமா இருக்கு?